ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவுங்க. நேர்த்தியாக நேர்மையாக வாழக்கூடியவர்கள், உண்மையாகவும் உழைப்பாளியாகவும் தாங்க இருப்பீங்க. கடமையிலும் கவனமாக இருப்பீங்க, கட்டுப்பாடோடு வாழ்வீங்க. எப்படியா இருந்தாலும் உங்கள் செயல் வந்து கண்ணியமான செயலாக இருக்குங்க. அவ்வளவு ஒரு ஒழுக்கமான ராசிக்காரர்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள். உண்மையை மட்டுமே பேசுவீங்க, பொய் என்ற இடத்துக்கு போகவே மாட்டீங்க. அதனால தான் நிறைய சிக்கல்களை நீங்கள் வந்து தாங்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் மாற்றி பேசுனா அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வந்துடலாம். ஆனால் நீங்கள் பேச மாட்டீங்க. இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லி உண்மையை சொல்லி உங்கள் பேரில் ஒரு அவமானத்தையும் கெட்ட பே கெட்ட பேரையும் எடுத்துக்கிறதுக்கு தயாராக இருந்தாலும் பரவாயில்ல, நான் பொய் சொல்லி வாழ வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆட்கள். இதுக்கே ஒரு தைரியமாக வேண்டும். இந்த மாதிரி ஒரு தைரியமானவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையும் ஏமாற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கையும் என்னால் ஏதோ சின்னதாக இறை மூலமாகவும் ஜோதிடத்தின் மூலமாகவும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு தோழியாக இருந்து இதை நான் சொல்கிறேன். இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் ஏமாற்றமே அடையக்கூடாதுங்க. எவ்வளவோ ஏமாற்றங்கள், எவ்வளவோ துன்பங்கள், எவ்வளவோ அவமானங்கள், ஒரு வாழ்க்கையை இப்படி தான் வாழணுன்னுட்டு எடுத்துட்டு போனாலும் உங்களை வாழ விடாமல் உங்கள் கூட இருக்கக்கூடியவர்களால் நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க. இதற்கு மேல் உங்கள் கிரக நிலவரம் எப்படி இருக்குது, இதெல்லாம் செய்யாதீங்க, இதெல்லாம் செய்யுங்க, இப்படி இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை மாற்றம் தரும் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு தோழியாக நான் உங்கள் வீட்டுக்கு வரேங்க. உங்ககிட்ட வரேன், ஒரு தோழியாக வந்து நான் சொல்ல போகிறேன். இதை கேட்டு நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களால் இவ்வளவு நாள் இழந்த அத்தனையும் இனி மீண்டும் நற்பலனை அனுபவிப்பீங்க. நீங்கள் நல்லதே நடக்கும். கூடிய சீக்கிரம், கூடிய விரைவில் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லதாகவே இருக்குங்க. கன்னிராசிக்காரர்களை மற்றவர்கள் உசுப்பேத்துவாங்க. உசுப்பேத்தி ஏதாவது நீ அதை செஞ்சிரு, இதை பண்ணிடு, இவ்வளோ காசு இருந்தால் போதும்ப்பா, நீ இதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலான்னு சொல்லி உங்கள் மூளையை வந்து செலவை பண்ணி அதன் மூலமாக எதையாவது செய்ய வச்சு அவங்க லாபம் எடுத்துருவாங்க. ஆனால் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் இதை மாதிரி நீங்கள் வந்து நிறைய சந்திச்சிட்டீங்க இல்லையா? இதுவே உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை தராமல் இதுக்குள்ளேயே நீங்கள் திருப்பி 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 போயிட்டு பணம் விரயம் ஆகிட்டே இருக்கிறதுனால உங்களால் மேலே எழுந்து வர முடியல. மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறீங்க. அடுத்து என்ன செய்யறதுன்னு உங்களுக்கு சிந்தனையே வரமாட்டேங்குது. நிறைய பொருளாதாரத்தை இதனாலே இழந்துட்டுருக்கீங்க. நிறைய தோல்விகளை சந்திச்சிட்டீங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அதிகமான தோல்விகளை சந்தித்ததுனால வாழ்க்கையின் மேலே பெரிய ஒரு நாட்டம் இல்லாமல் ஒரு விரக்தியாகவே இருந்துட்டுருக்கீங்க இவ்வளோ நாள். பல பேர் உங்களுடன் இருக்கும் பல பேருக்காகவே நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. உங்களையே நீங்கள் தியாகம் பண்ணிக்கிட்டு மற்றவங்க எப்படியாவது நல்லபடியாக வாழட்டோன்னு நினச்சிக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையை சுத்தமாக தியாகம் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு முயற்சி எவ்வளோ செஞ்சு வெற்றி அடையாமல் இருக்கிறீங்க.
வாழ்க்கையில் கஷ்டத்தையும் கவலையை மட்டுமே அனுபவிச்சுட்டு வந்ததுனால உங்களுக்கு எந்த வித பலனும் கிடைச்சாலுமே கூட அது பெருசாக உங்களுக்கு தெரியாமே போயிடுச்சு. ஏதாவது ஒரு சின்ன நல்லதுக்கு நடந்தால் கூட அப்படியா அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டீங்க. எதை நடக்குது, எதை நடந்துட்டு போகுது, என்ன பெருசாக பெரிய மாற்றம் வந்துட போகுதுன்னுட்டு உங்களுக்குள்ளே ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்தி வச்சிருக்கிறீங்க. இது மேலும் மேலும் போகிறதுக்கான வாய்ப்புகளை உங்களை வந்து தட்டி விட்டுருதுங்க. இந்த மாதிரி எண்ணங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வரணும்னா உங்கள் தோழியாக இருந்து நான் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களை சொல்கிறேன், அதை நீங்கள் செயல்படுத்துங்க. நிச்சயமாக நல்லது ஏற்படுங்க. நல்ல மாற்றம் ஏற்பட்டு ஒரு முன்னேற்றமான வாழ்க்கைக்கு நீங்கள் போயிடுவீங்க. வாழ்க்கையில் ஒருத்தவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முக்கியம், வாழ்க்கையில் நிம்மதி தான் முக்கியம். அது இருந்தாலே அவங்க தாங்க பெரிய கோடீஸ்வரன். கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் இல்லாமல் தவித்தவர்களுக்கு, துன்பம் மட்டுமே இதுவரைக்கும் இருந்தவங்களுக்கு இப்போ சின்ன மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. ஏதோ என்னால் முடிந்தது, எனக்கு தெரிந்தது, ஜோதிடத்தின் வழியாகவும் ஆன்மீகத்தின் வழியாகவும் உங்களுக்கு என்னால் முடிஞ்சதை சொல்லி நீங்கள் நல்லா சந்தோஷமாக இருந்தால் போதுன்ற எண்ணம் மட்டும்தாங்க எனக்கு. கன்னிராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் இதை செய்தால் நல்ல பலன், இதை செய்யாமல் இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் தோல்வி வராதுன்னுட்டு என்னால் முடிஞ்சதை நான் சொல்கிறேங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் இப்பொழுது உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது, அதாவது உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னு பாருங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு சூரியன் உங்களுக்கு வந்து பகையாக இருக்குதுங்க. உங்கள் ராசிக்கு சூரியன் பகையாக இருக்குது. இதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஏன்னா நவ கிரகங்களில் வந்து தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அவர் சிறப்பாக இருந்தால்தான் மற்ற அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அவர் இப்பொழுது உங்களுக்கு சற்று பகையாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப அதுக்காக பயப்பட தேவையில்லைங்க. அப்படியே எல்லாமே முழுகி போயிடும், நம்ம ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படியெல்லாம் கிடையாது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்கு. ஏன்னா நீங்கள் அசால்ட்டாக இருந்ததுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க. இப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ முன்னேற்றம் ஏற்படும். கன்னிராசிக்காரர்களுக்கு சூரியன் பகையாக இருக்கிறதுனால தந்தைக்கும் உங்களுக்குமான உறவு வந்து சுமூகமாக இருக்காதுங்க. பிரச்சனையாகவே இருந்துட்டு இருக்கும். மனசுக்குள்ளே அவ்வளோ பாசம் இருக்கும் ரெண்டு பேருக்குமே, ஆனால் வெளியே காமிச்சிக்க மாட்டீங்க. அது ஒரு பிரச்சனையாகவே இருந்துட்டு இருக்கும். எதிரும் புதிருமா இருக்கிறதே உங்களுக்கு வந்து வேலையாகவே இருந்துட்டு இருக்கும். ஏன்னா அந்த சூரியன் உங்களுக்கு பகையாகும் பொழுது தந்தை தான், தந்தை சூரியன் என்பவர் தந்தை அந்த இடத்துல தந்தையாக இருக்கிறார். அவர் வந்து உங்ககிட்ட சப்போர்ட் பண்ண மாட்டார்.
உங்களை வந்து ஒரு எதிரியாக பார்க்குற ஒரு அமைப்பை இப்போ ஏற்படுத்தியிருக்கு. அதனால் தந்தைக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் வருது, பிரச்சனை வருதுன்னா அந்த இடத்துல நீங்கள் சைலண்ட்டாக போயிட்டீங்கன்னா அவர் கொஞ்ச நாள் அந்த கிரக நிலவரம் மாறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்கள் கூட தான் சேர்ந்து இருக்க போகிறாங்க. ஆனால் இப்போ ஏதாவது நீங்கள் பேசும்பொழுது அது மன வருத்தம் கடைசி வரைக்கும் ஆகிடும். அதனால் சிறிது விட்டு கொடுத்து போங்க. தந்தைக்கிட்ட எதுக்கும் வந்து தேவையில்லாமல் அப்பா கிட்ட வந்து ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் சண்டை போடுறதெல்லாம் நிறுத்திட்டு கொஞ்சம் அமைதியாக இருந்தால் போதுங்க. உங்களுக்கு சூரியன் மாற்றம் ஏற்படும் பொழுது நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ உங்கள் ரெண்டு பேருக்குள்ள உறவு நல்ல உறவு ஏற்படும். ஒரு சில கன்னிராசிக்காரர்கள் அப்பா மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க, அவ்வளோ அன்பாக இருப்பாங்க. வேற வழி இல்லை, இதை நான் சொன்னால் தானே நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து இன்னும் நீங்கள் வந்து பிரச்சனையிலேருந்து உள்ளே போகாமல் வெளியவே நின்றுட்டு அதை சரி பண்ணுறதுக்கான வழி இது. அப்பா மேலே பாசமாக இருந்தாலும் அப்பா ஏதாவது ஒரு சுடு சொல் சொல்ல சொல்லிட்டாருன்னா உடனே கோச்சிக்காதீங்க. அது நேரம் சரியில்லை, அதனால் அவர் வாயிலிருந்து இது வருதுன்னு நினச்சிக்கிட்டு அமைதியாக போயிடுங்க. அவருக்கே தோணும், நம்ம பிள்ளை எப்படி சொல்லிட்டோமே, நம்ம பொண்ணை எப்படி சொல்லிட்டோமேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தோணும் பொழுது அப்போ வந்து அவங்களே வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கலாம், இல்லை சாதாரணமாக பேச வரலாம். அப்போ நீங்கள் ஏதாவது சொல்லிட்டீங்கன்னா அவரால் உங்ககிட்ட எப்படி பேச முடியும் நல்லபடியாக? அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து இந்த இடத்துல அமைதி காக்கிறது ரொம்ப சிறப்புங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு தாய் சப்போர்ட் அதிகமாக இருக்குதுங்க. தாய் வழி உறவுகளோட சப்போர்ட்டும் உங்களுக்கு இருக்குதுங்க. நிச்சயமாக அம்மாவோட சப்போர்ட் கிடைக்கும். அம்மா வழி உறவுகள் சொந்தக்காரங்கள்லாம் உங்களுக்கு வந்து நல்லது நினைப்பாங்க. அதனால் இப்போ வந்து அம்மா வழி சொந்தத்தை நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கிறதுக்கு பார்க்கலாம். அவங்க வந்தாங்கன்னா பேசக்கொள்ள என்ன ஏதுன்னு ஆலோசனை பண்ண இதை நீங்கள் செஞ்சுக்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குதுங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது சந்திரன். சந்திரன் வந்து உங்களுக்கு இப்போ வந்து பகையாக இருக்காருங்க. அதே போல் இதனால் மன தெளிவு ஏற்படாதுங்க. மன தெளிவு உங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. மனசுக்குள்ள கொஞ்சம் குழப்பம் ஏற்படும். சந்திரன்றது வந்து மனம், மனசு. அந்த மனசு வந்து கொஞ்சம் கவலைப்படுற மாதிரி இருக்கும், தேவையில்லாமல் மன அழுத்தம் ஏற்படுற மாதிரி இருக்கும். பிரச்சனையே இருக்காது, அது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் உங்களுக்கு சின்னதாக பிரச்சனை இருக்கிற மாதிரியே, எப்பயுமே நம்ம பிரச்சனையில் இருக்கிற மாதிரியே ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் உங்களுக்கு நிச்சயமாக பெரிய பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க. ஆனால் அதை மாதிரி உங்களுக்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நேரத்துலையும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதா நல்லது. எல்லாமே சரியாயிடுங்க. எது ஒன்றும் நிரந்தரம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு கால மாற்றம் இருக்குது. காலம்தான் மருந்து. இந்த சிறிது காலத்தை மட்டும் நீங்கள் பொறுமையாக நிதானமாக கடைபிடிச்சிங்கன்னா வெற்றி உங்களுக்கானதாக தாங்க இருக்குது. சின்ன சின்ன கிரகங்க நிலவரங்கள் மாற்றம் ஏற்படும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனை தான் வரும். அதற்காக அது முழுசாக நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடுவீங்க, எல்லாத்தையும் இழந்துருவீங்க அப்படிலாம் கிடையாதுங்க. அந்த பிரச்சனையே உங்களுக்கு வந்து மன அழுத்தத்தை ஏற்படுத்திடும். கவலையாக இருந்துகிட்டே இருப்பீங்க. வேற முன்னேறத்துக்கான வழிவகை இல்லாமல் போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த பதிவே நான் உங்களுக்கு சொல்கிறேங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. செவ்வாய் வந்து பூமி யோகம் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. செவ்வாய் நல்லா இருந்தாலே இடம், மண் வாங்கலாம், வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், நிலத்தை வந்து நல்ல விலைக்கு விற்கலாம். உங்களுக்கு அந்த செவ்வாய் மட்டும் சரியாக இருந்துச்சுன்னா அந்த பூமி சம்பந்தப்பட்ட அத்தனையும் உங்களுக்கு வந்து சரியான வழியில் அமையுங்க. அதே போல் ரத்த உற்பத்தி ஆகும் உடம்புலையும் சரிங்க. நம்மளோட ரத்தம், நரம்பு, எலும்பு, இதயம், இது வயிறு சம்மந்தப்பட்டது எல்லாமே சரியாக ஆயிடுங்க. ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதுவே தன்னால் சரியாயிடும். காரணம் என்னென்னா செவ்வாய் நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா, உங்கள் ராசிக்கு நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் இப்பொழுது உங்களுக்கு செவ்வாய் சாதகமாக தான் இருக்குதுங்க, பாதகமாக இல்லை. அதனால் உங்களுக்கு ரொம்ப அமைப்பு வந்து வீடு மனை வாங்கிறதுக்கான சிறப்பான நேரம் இது. உள்ளூரில் நீங்கள் இருக்கிற இடத்துல தான் வாங்குவீங்கன்னாலும் இல்லை, வெளியூரில் போய் வாங்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. இதை விட பத்து மடங்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இப்போ நீங்கள் கொஞ்சம் அமௌண்ட்டு போட்டு வாங்கி வச்சாலும் சிறிது காலத்தில் மறுபடியும் நீங்கள் விற்கிறதுக்கோ இல்லை ஏதாவது இடம் மாற்றம் செய்யும் பொழுதோ அது வேல்யூ நல்லா ஏறி இருக்குங்க. இப்போ உங்களுக்கு நேர காலம் நல்லா இருக்குது. யோசித்து ஆலோசனை பண்ணி வாங்குங்க. பேப்பர்ஸ் கரெக்டாக இருக்கா, வில்லங்க எதுவும் இல்லாமல் இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு வாங்குங்க. சிறப்பான காலகட்டத்தில் தாங்க இருக்கிறீங்க. அதே போல் ரியல் எஸ்டேட், கன்னிராசிக்காரர்கள் ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வருமானம் அதிகமாக இருக்குங்க. நிறைய இடங்களை விற்கலாம், நிறைய இடங்களை மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். இதில் உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்குது. நல்ல பலன் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க. அதே போல் அடுத்ததாக புதன் உச்சம் அடையுதுங்க. புதன் உச்சம் உங்களுக்கு இன்னும் சிறப்புங்க. காரணம் என்னன்னா உங்கள் ராசிநாதனே புதன் தானேங்க. புதன் உச்சம் அடையும் பொழுது புதன் வந்து உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறவர், அறிவு கூர்மையை ஏற்படுத்தி கொடுக்குறவர். இது உச்சமாக இருக்கும் பொழுது உங்களோட சிந்தனைகள் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. எந்த வேலை செய்தாலும் நேர்த்தியாக செய்வீங்க. கலைநயத்தோடு செய்யக்கூடிய ஆட்கள் நீங்கள் தான். அதனால் இப்போ வந்து உங்களுக்கு உங்களோட ராசிநாதனே உங்களுக்கு உச்சமாக இருக்கிறது இன்னும் சிறப்பு தாங்க. தெளிவான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். புத்திசாலித்தனம் அதிகமாக பயன்படுத்துவீங்க. ஒரு செயல் செய்கிறீங்கன்னா அது நீட்டாக இருக்குங்க. இப்போ இடம் வாங்க போகிறீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய வில்லங்கமாக இருந்தாலும் சரி, ரேட்டு பேசுகிறதா இருந்தாலும் சரி, அவ்வளோ அழகாக பேசி சாதகமாக உங்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்குவீங்க. அந்த அளவுக்கு இப்போ வந்து புதன் உங்களுக்கு உச்சத்தில் இருக்கார். எதிரியாக இருந்தவர்கள் கூட இப்போ புதன் பகவான் உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும் பொழுது உங்களோட புத்திசாலித்தனத்தால் அந்த எதிரிகளே இல்லாமல் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு புதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். இப்போ கொஞ்சம் யோசித்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு எதிரின்ற ஒரு ஆளே இல்லாமல் பண்ணிடுவீங்க நீங்கள். அதே போல் அடுத்ததாக குரு. குருவும் உங்களுக்கு நட்பாக இருக்கிறாருங்க.
என்னங்க, நிறைய இடத்துல சாதகமாக தாங்க உங்களுக்கு இருக்கிறாங்க. இது அமோகமான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. புத புதன் வந்து உங்களுக்கு நட்பாக இருக்குது, குரு உங்களுக்கு நட்பாக இருக்குது, செவ்வாய் உங்களுக்கு நட்பாக இருக்குது. இதுவே உங்களுக்கு பெரிய வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுக்கு இப்போ நல்ல இடத்துல இருக்குது உங்கள் ராசின்றதுக்கான ஒரு அறிகுறி தாங்க இதெல்லாம். குரு உங்களுக்கு நட்பாக இருந்தாலே கடவுளின் அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குதுன்னு அர்த்தங்க. நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த எவ்வளவு நாள் இருந்த கவலை, கஷ்டம், மன கஷ்டம் எல்லாமே நீங்கிடுங்க. சுப நிகழ்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் சுப விரய செலவும் ஏற்படுங்க. குரு உங்களுக்கு சாதகமாக இருந்தாலே நல்ல பலன் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அதே போல் திருமணம் ஆகாமல் இவ்வளவு நாள் இருந்தவர்களுக்கு திருமணம் கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டாகுங்க. தொழில் முன்னேற்றம் ஏற்படும். புதுசாக தொழில் தொடங்கினாலும் தொடங்கலாம். அதே போல் இருக்கக்கூடிய தொழிலை இன்னும் சிறப்பாக பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. குரு பலன் இருந்தாலே போதுங்க, நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு நீச்சகதியில் இருக்கிறாருங்க உங்கள் ராசிக்கு. இது பண விரயத்தை ஏற்படுத்தும். இருந்தாலும் அது அதிகப்படியான பண விரயத்தெல்லாம் ஏற்படுத்தாதுங்க. நீங்கள் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு யோசித்து செலவு பண்ணிங்கன்னா பண விரயமே ஆகவே ஆகாது. வேறு வழியே இல்லைன்னா மட்டும் சிறிதளவு செலவு பண்ணுவீங்க. ஆனால் யோசித்து செலவு பண்ணால் நிச்சயமாக சுக்கிர பகவானால் உங்களுக்கு பெரிய வந்து ஏமாற்றம் ஏற்படாது, பெரிய பொருளாதார இழப்பும் ஏற்படாது. ஆனால் செலவை பார்த்து பண்ணணும். இது செய்து தான் ஆவணமான்னு யோசித்து பண்ணுங்க. நிதானமாக இருங்க. உங்கள் பணம் உங்கள் கையிலேயே பத்திரமா இருக்குங்க. அதே போல் சனி பகவான் உங்களுக்கு நட்பு கிரகமாக வர்றதுனால ரொம்ப சிறப்புங்க. உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த உடலில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட நீங்கிடுங்க. வயிறு வலி இருந்துச்சு, முதுகு வலி இருந்துச்சு, எலும்பு தேய்மானம் இருந்துச்சு, அப்படி இப்படின்னு இவ்வளோ நாள் லோல்பட்டுட்டு கிடந்தவங்களுக்கு கூட இப்போ சனி பகவான் சாதகமாக இருக்கும் பொழுது தேக ஆரோக்கியம் ஏற்படும், ஆயுள் அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு அதிகரிக்கும். இதை மாதிரி இருக்கும் பொழுது வயதான தோற்றத்தில் இருக்கிறவங்க கூட, ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே வயதான தோற்றத்தில் இருக்கிறவங்க கூட இப்போ நல்ல நிலையில் இருக்கிறதுனால சனி பகவான் இளமையான ஒரு தோற்றம் ஏற்படுங்க, மாற்றம் ஏற்படும். உடலில் வந்து உடம்பு வந்து தேகம் வந்து வேறு வித்தியாசமாக கொஞ்சம் அழகாக லட்சணமாக முகம் வந்து பார்க்கறதுக்கு அழகாக இப்படியெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு நட்பு கிரகமாக வராருங்க. அதே போல் உழைப்பாளியாக இருந்து நிறைய பேருக்கு உதவி செய்வீங்க. ஏன்னா சனி பகவான் உங்கள் புத்தியில் சொல்லுவார், இந்த வேலையை நீ செய், இதை செய்துட்டா உன்னை நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்லி வைப்பார். அதை நீங்கள் தனியாக யோசிக்கலாம் தேவையில்லைங்க. உங்களுக்கு நேரம் நல்ல நேரமாக இருந்தால் நீங்களே தேடி போய் உதவி செஞ்சுட்டு நிறைய நல்ல பலனை நீங்கள் எடுத்துக்குவீங்க. அதே போல் ராகு கேது நட்பு உங்களுக்கு வந்து உங்களோட ராசிக்கு வந்து ராகு கேது நல்ல இடத்துல இருக்கார், நட்பு கிரகமாக வரார். அது இன்னும் சூப்பருங்க. ஏன்னா இவ்வளவு நாள் நீங்கள் பயந்துக்கிட்டே இருந்திருப்பீங்க, ஏதாவது நடந்துருமோ, எதாயிடுமோ, பொருள் வேற ஆகிட்டே இருக்கே, நம்ம கையில் பணம் இல்லையே, நம்மளை ஏமாத்துறாங்களே, கஷ்டப்படுத்துகிறாங்களே, நிறைய இடத்துல அவமானப்படுத்துகிறாங்களேன்னு சொல்லிட்டு மனசை போட்டு அவ்வளோ சஞ்சலப்படுத்தி வச்சுருப்பீங்க. இப்போ உங்களுக்கு தைரியம் வருங்க. யாருப்பா என்ன பேசுறது, பேசுங்க பார்ப்போம் அப்படின்ற இடத்துக்கு உங்கள் மனசு தைரியம் வந்துடும். நீ என்ன வேணாலும் பேசிக்கோ, நான் காது கொடுத்தே கேட்க மாட்டேன்ற இடத்துக்கு நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு மனோதைரியம் அதிகமாக ஆக எதிரிகள் வந்து உங்ககிட்ட நெருங்கிறதுக்கு யோசிப்பாங்க. இவங்க என்ன பேசினாலும், இவனை என்ன பண்ணாலும், இவங்களை எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் இவங்க வந்து எதையுமே சட்டை பண்ண மாட்டாங்க, இது வேஸ்ட்டுப்பா, நம்மளே ஒதுங்கிக்குவோன்ட்டு அவங்க ஒதுங்கிக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. அதே போல் இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு தெய்வத்தோட அருள் நிச்சயமாக இருக்குதுங்க. அதனால தான் இத்தனை கிரகங்கள் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்குது, நல்ல நிலையில இருக்கிறதுனால உங்களுக்கு எந்தவித கவலையும் கிடையாதுங்க. சூரியன் மட்டும் உங்களுக்கு பகையாக இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடை நிச்சயமாக பண்ணுங்க. ஏன்னா சூரியன் சிறப்பாக இருந்தால் குலதெய்வம் உங்கள் கூடயே இருக்குதுன்னு அர்த்தம். கொஞ்சம் சூரியன் சரியில்லாத பொழுது குலதெய்வத்தோட சக்தி கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்போ நாம் என்ன பண்ணணும், குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த சக்தி உங்களுக்கு கிடைச்சிருங்க. அதனால் நீங்கள் விடாமல் குலதெய்வத்தை வேண்டிக்கிறது ரொம்ப சிறப்புங்க. முடிந்த வரைக்கும் ஒரு ஆண்டுக்கு ஒரு முறைனா போயிட்டு அந்த கோவிலில் முழுசாக வந்து நீங்கள் ஒரு நாள் இருந்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா சிறப்புங்க. குலதெய்வத்தோட அருள் நிச்சயமாக முழுசாக உங்களுக்கு கிடைச்சிரும். சூரியனால் உங்களை எந்த விதத்துலேயும் கெடுதல் நினைக்காத அளவுக்கு பண்ணிடுங்க. அதே போல் உங்களுக்கு நீங்கள் வந்து இனி வரக்கூடிய காலங்களில் எந்த சாமியெல்லாம் கும்பிடலான்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் ரொம்ப சிறப்புங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு பெருமாளை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு ராசியாக இருக்கிறதுனால புதன் இப்போ வந்து உங்களுக்கு உச்சத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் பெருமாளை மட்டும் வழிபட்டால் போதுங்க. ரொம்ப சிறப்பான அம்சமான வழிகளை உங்களுக்கு கடவுள் கொடுத்துருவார். கூடவே உங்கள் பக்கபலமாக இருப்பாருங்க, நற்பலனை அதிகமாக தருவார். அதனால் பெருமாளை விடாமல் பிடிச்சிக்கோங்க. சனிக்கிழமான துளசி மாலை போடுங்க, நெய் தீபம் ஏற்றுங்க, பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு தீர்த்தம் வாங்கிட்டு ஜடாரி வச்சுட்டு வாங்க. ரொம்ப சிறப்புங்க, விசேஷங்க. எங்கெல்லாம் இருக்கோ தூரத்தில் இருந்தாலும் நீங்கள் போக முடியும்னா போயிட்டு வந்துடலாம். இல்லை வீட்டுக்கிட்டேயே பெருமாள் கோயில் இருக்குனாலும் தினந்தோறும் கூட போயிட்டு வரலாங்க. ரொம்ப சிறப்பு, உங்களுக்கு நல்லதே நடக்கிறதுக்கான காலகட்டம் இருக்குதுங்க. பெருமாளை தினந்தோறும் நீங்கள் வணங்கும் பொழுது பணத்தை ஈர்த்து கொடுப்பார். செல்வாக்கு வளருங்க, செல்வாக்காக இருப்பீங்க எல்லா இடத்துலையும். வாழ்க்கையில் நிறைய மாற்றம் உங்களுக்கு வரும், நல்ல மாற்றம் ஏற்படுங்க. சிறப்பாக இருக்கிறதுக்கான மாற்றங்கள் ஏற்படும். கன்னி ராசிக்காரர்களுக்கு சூரியன் பகைன்னு சொல்றதுனால ஒரு சில ராசிக்காரர்களிடம் மட்டும் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா போதுங்க.
ஏன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் யாரால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நீச்சம் அடைஞ்சதுனால சூரிய பகவானால் தான் பிரச்சனை வரப்போகுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த மாதிரி ராசிக்காரர்களும் இருக்கிறாங்க, சூரியனோட உச்சம் பெற்ற ராசிக்காரர்கள் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்கனாலே போதும். அதுக்காக அவங்க உங்களுக்கு எதிரி கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலவரப்படி அவர்கள் வந்து எது செய்தாலும் உங்களுக்கு பாதகமாக போயிடும். அதனால் அந்த ராசிக்காரர்களிடம் கொஞ்சம் இதை செய்யலாமா வேணாமான்னு யோசித்து செயல்படுறதுக்காக தான் இப்போ நான் இதை சொல்கிறேன். எந்த விதத்துலேயும் உங்களுக்கு தப்பாவோ பிரிக்கிறதுக்கோ யாரும் கிடையாது, அதில் நானும் கிடையாது. நிச்சயமாக சொல்கிறேங்க, இது உங்களுக்கு எந்தவித மாற்றம் வரணுமேக்கோசரம் ஏமாற்றம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதாவது கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ராசிக்காரர்களோட வந்து ஒரு பழக்கம் இருந்தால் அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க உங்களுக்கு கெட்டது நினைக்கிறாங்களோ இல்லையோ, தன்னால் அது கெட்டதாக போயிடும். அந்த யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுடன் கொஞ்சம் யோசித்து நீங்கள் செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. அவங்களுக்கு தாங்க சூரியன் வந்து அவங்களோட ராசிக்கு தான் இருக்கிறதுனால நீங்கள் அங்கே போயிட்டு பழகும் பொழுது சூரியன் சரியில்லாதனால அவங்க நல்லவங்களாகவே இருந்தாலும் அந்த கிரக நிலைக்கு அவர்கள் வந்து வேற மாதிரியாக மாறி உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்திடுவாங்க. அதனால் சிம்ம ராசிக்காரர்களிடம் கன்னி ராசிக்காரர்கள் சிறிது எச்சரிக்கையாக இருந்தால் போதும். அதுக்காக அவங்கள விட்டு விலகிடாதீங்க. இந்த நேரத்துக்கு தான் உங்களுக்கு அவங்களுக்கு கிரக நிலவரம் மாறு மாறிடுச்சுன்னா சரியாயிடும். இப்போ இப்படி இருக்கிறதுனால அது உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கலான்றதுக்காக ஒரு எச்சரிக்கை தான். உங்களுக்கு வந்து யார் சாதகமாக இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து சி ரிஷப ராசிக்காரர்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, ரொம்ப நல்லது செய்வாங்க. அதே போல் கன்னி ராசிக்காரர்களுக்கு கன்னி ராசிக்காரர்களே சிறப்பாக இருக்குங்க. அவங்களே பழகும் பொழுது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, நல்ல வழிவகையை செய்து கொடுப்பார்கள். இது உங்களுக்கு நல்ல ஒரு வழிமுறையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கறது. கன்னி ராசிக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்களும் பழகிறது ரொம்ப நல்லதுங்க. விசேஷமான ஒன்று கிடைக்காது, கிடைச்சா உங்களுக்கு லக்கு தான். அதே போல் கன்னி ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்களுடன் பழகுவது ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப நல்லது. அவங்களுக்கு வந்து நல்ல பலனும் கிடைக்குங்க. உங்களை புரிந்து கொண்டு செயல்படுபவர்கள் மீனராசிக்காரர்கள். நல்லதே நடக்குங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட மீனராசிக்காரர்கள் நீங்கள் பழகும் பொழுது அந்த பிரச்சனை தன்னால் விலகிடும். ரொம்ப சிறப்பான ஒரு இடத்த உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதை போல் இப்போ சொல்லக்கூடிய ராசிக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறவங்க கூட பழகும் பொழுது உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. இறைவனை மட்டும் நம்பி எல்லா செயல்களையும் நீங்கள் செய்தீங்கனாலே போதுங்க, நிச்சயமாக வெற்றி உங்கள் பக்கம்தாங்க இருக்குது. அனைத்து கிரகங்களும் சிறப்பாக இருக்குது. சூரியன் சரியில்லாத பொழுது கூட மற்ற கிரகங்கள் அனைத்தும் வலுவாக இருக்கும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா பொருளும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.